நம்முடைய தலைவர்கள் தமிழகத்திலிருந்து நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இன்னைக்கு டெல்லிக்கு போறோம் நம்முடைய அகில இந்திய தலைவர்களை சந்தித்து தேசிய தலைவர் நம்முடைய உள்துறை அமைச்சர் நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர் நம்முடைய அரவிந்த் மேனன் ஐயா ஒரு தலைமையில் போய் அவங்களை சந்திச்சு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தி ஒன்பது தொகுதியில கூட நம்முடைய தொண்டர்கள் விருப்பம் கட்சியினுடைய விருப்பம் யார் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற பட்டியல் எடுத்துட்டு போறோம் அதன் பிறகு கூட்டணி இருக்காங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கிறாங்க டெல்லியில் அது பாராளுமன்ற பார்லிமெண்ட்ரி போர்டில் எலெக்ஷன் கமிட்டி இதில் முடிவெடுப்பாங்க ஸோ நாங்கள் முப்பத்தொம்பது தொகுதியிலையும் நம்முடைய தொண்டர்களுடைய கருத்து கட்சியினுடைய கருத்து அதை வந்து டெல்லியில் நம்முடைய தலைவர்களை சந்தித்து அளிப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம் அதான் உங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு கொடுக்க போகிற பிரீஃபிங் அதன் பிறகு வந்த பிறகு உங்களை சந்திக்கிறேன்

முப்பத்தொம்பது தொகுதியில் ஒரு தொகுதியில் அறுபத்தி மூணு பேர் தொண்டர்கள் அறுபத்தி மூணு பேர் காஞ்சிபுரத்தில் நாற்பத்தி மூணு பேர் மத்திய சென்னையில் சேலத்தில் இது பெரிய ஆர்வம் பெரிய எழுச்சி எல்லா இடத்திலும் கூட நம்முடைய தொண்டர்கள் பெரிய ஆர்வத்தோடு எழுச்சியோடு பிடித்த வேட்பாளர்கள் யார் சரியா இருப்பாங்க மக்களுக்கு யார் சரியா இருப்பாங்க இது அனைத்தையுமே அகில இந்திய தலைமையிட்ட கொடுக்க வேண்டியது எங்களுடைய கடமை எங்களுடைய பொறுப்பு அதை செய்ய போறோம் மத்தபடி நாங்க வந்த பிறகு மிக தெளிவாக பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லா விஷயத்தையும் நாங்க ப்ரீஃப் பண்றோம் உங்களுடைய விருப்பம் நீங்க போட்டியிடம் இருக்கு அந்த உத்தேசம் பத்தி ஏதாவது உங்களோட பேர் இருக்குங்களா நான் யாருடைய பேரையும் இந்த நேரத்துல எடுக்க விரும்பலீங்கன்னா இவங்க பேர் எங்க இருக்கு அவங்க பேர் எங்க இருக்கு நான் ஒரு மாநில தலைவராக சொன்னால் அது சரியா இருக்காது தொண்டர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் மத்திய தலைமை கிட்ட நாங்க வைக்கிறோம் மத்திய தலைவர் முன்னெடுப்பாங்க பெண் வேட்பாளர்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்துருக்கிறா கொடுத்துருக்குறோம் நம்முடைய முப்பத்தொம்போது தொகுதியிலயும் பாத்திங்கன்னா பெண் வேட்பாளர்கள் கட்சி ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கிறது மிக அதிகமாக மிக அதிகமாக நம்முடைய சகோதரிகளுக்கு இதனை வாய்ப்பு நம்முடைய கட்சி உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம் இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் அந்த முடிவெடுப்பாங்க ஏன்னா தெரியும் கூட்டணி கட்சி நண்பர்கள் இருக்கிறாங்க அவங்களுக்கு நாம் அக்கம் டேட் பண்ணனும் அவங்களுடைய பிரதானமானவர்கள் முதன்மையானவர்கள் சில இடத்துல பாரதிய ஜனதா கட்சி தான் நிக்கணும் தொண்டர்கள் விருப்பப்பட்டாலும் கூட அகில இந்திய தலைமை கூட்டணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஆனால் எங்களுடைய கடமை தொண்டர்களுடைய விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் கொடுக்க போறோம் தலைவர்கள் முடிவு அண்ணே நான் வந்து எந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேரையும் இன்னைக்கு எடுக்க விரும்பலீங்கன்னா விரும்பலீங்கன்னா நீங்க பாப்பீங்க நாளைக்கு வந்த பிறகு எல்லா செய்திகளும் உங்களுக்கு வரலாம் வரும் ஏழாம் தேதி எட்டாம் தேதி பேசுறாங்க பேசுறாங்கண்ணா நாளைக்கு பேசுறாங்க